உங்களை வருக வருக என்று சொல்லி வணங்குகின்றோம், வணங்குகின்றோம். உங்களுடைய வரவு எங்களுக்கு பெருமை அளிக்கிறது, உற்சாகமூட்டுகிறது, கௌரவத்தை. ஒரு அற்புதமான பெருமையை சேர்க்கிறது நண்பர்களே. உங்களுக்கு மீண்டும் எங்களுடைய கலைக்குழுவின் சார்பிலே உங்களுடைய பொன்னான வருகைக்கு எங்களுடைய பெருமிதமான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். வருக வருக, ஆசீர்வாதமாக அமையட்டும். விழாக்குழுவின் சார்பிலே உங்களை ஈசா துறைகளே, நீங்கள் பல்லாண்டு வந்து இந்த இறைப்பணி சேவை செய்து கலைக்குழுவினருக்கு
சொல்லி வருக நண்பர்களே, வருக வருக ஈசா யோக துறவி, ஈசா துறவிகளே, உங்கள் வருகைக்கு நாங்கள் தலைவணங்கி வரவேற்கின்றோம். வள்ளிக்கும்மி குழுவினருடைய தலைதாழ்ந்த வணக்கங்களை சொல்லி வருக, நீங்கள் அமர்க என்று சொல்லி அந்த விழா குழுவினர் எல்லாம் உங்களை அமர வைப்பதற்காக வழிகாட்டி கொண்டிருக்கின்றார்கள் அன்பர்களே. அழகான விழா, அற்புதமான ஒரு அரங்கேற்றம், வள்ளிக்கும்மி மகளிர்களுடைய சீருடை அணிவான விழா இவ்வளவு சிறப்பாக அமையும் என்று நாங்கள் கனவிலேயும் நினைக்கவில்லை. எப்படி ஒருமுகமாக சேர்ந்து ஒருமுகமாக வந்து அந்த சிவன் கோயிலிலே இருந்து புறப்பட்டு ஆர்த்தெழுந்து வரக்கூடிய உங்களுடைய அற்புதமான நடன நிகழ்ச்சியை கண்டு களித்தோம், கண்ணார கண்டோம், வியந்து மகிழ்ந்தோம், பார்த்து மகிழ்ந்தோம். உங்களுடைய நடன கலையினுடைய அற்புதத்தினுடைய அரங்கேற்றம் எங்களை எல்லாம் மகிழ வைக்கிறது. எங்களை இந்த குளத்துப்பாளையத்தினுடைய பொதுமக்கள் எல்லாம் பெருமையோடு பார்க்கின்றார்கள். இப்படிப்பட்ட மகளிருடைய அன்பு நடனத்தையும் கிராமிய நடனத்தையும் கண்டு களிப்ப கண்கோடி வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அற்புதமான நடன அரங்கேற்றத்தை நாங்கள் காண காத்திருக்கின்றோம் மகளிர்களே. இப்படிப்பட்ட இந்த விழாவை, இந்த வள்ளிக்கும்மி அரங்கேற்றத்தை சிறப்பான முறையிலே ஒருங்கிணைத்து ஆசிரியர் திருமதி ஜோதிமணி சென்னியப்பன் அவர்களும், உதவி ஆசிரியர்கள் திருமதி கவிதா அசோகன் அவர்களும், செல்வன் நவீன் அசோகன் அவர்களும், பாடலாசிரியர் திரு சுப்பிரமணியன் அவர்களும், யுவஸ்ரீ அசோகன் அவர்களும், ரேவன் செல்லியப்பன் அவர்களும், பம்பை கலைஞர் திரு பாரதிவாசன் அவர்களும், சுஜிதா சென்னியப்பன் அவர்களும், இங்கே லேகா ராஜேந்திரன் அவர்களும், சாதனா ராஜேந்திரன் அவர்களும், மதிஸ்ரீ ராஜேந்திரன் அவர்களும் வந்து அவர்களுக்கெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு அற்புத விழாவை அபாரமாக நடத்தி காட்டுவதற்காக வந்திருக்கின்றார்கள். அன்பர்களே, இன்னும் இந்த விழாவை வாழ்த்துவதற்கும் பாராட்டுவதற்கும் உங்களுக்குடைய கௌரவத்தை கொடுப்பதற்கும் பெருமைமிகு சான்றோர்கள் வர இருக்கின்றார்கள், ஆன்றோர்கள் வர இருக்கின்றார்கள். இந்த அற்புத அரங்கேற்றம் சிறப்புக்குரிய வகையிலே அமையும் என்பதிலே யாருக்கும் சந்தேகமே இல்லை. இப்படி ஒரு கலை விழாவை நடத்துவதற்கு நம்முடைய திருமுறை நல்லாள் சிவதிரு வாமதேவ மீனாட்சி அம்மாள் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள், வந்திருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம்
மேடையில் வந்து அமருமாறு அன்போடு அழைக்கின்றோம். புற்றுக்கண் மாரியம்மன் திருக்கோவில் கோல்டு விங்ஸ் நிர்வாகிகள் திரு சிவமாணிக்க வாசகம் அவர்கள் கோவை.